அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகம் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு 50 வினாக்கள் தேர்வு வெளியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள், தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய பன்னாட்டு விமான நிலையம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அண்ணா விமான நிலையம். இரண்டாவது வினா, தமிழ்நாட்டில் அமைய உள்ள பசுமை விமான நிலையம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஸ்ரீபெரும்புதூர் பரந்தூர். மூன்றாவது வினா, இல்லம் தேடி கல்வி திட்டம் 2021இல் தொடங்கப்பட்டது எங்கு? ஒரு முக்கியமான வினா. இல்லம் தேடி கல்வி திட்டம் 2021இல் தொடங்கப்பட்டது எங்கு? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ முதலியார் குப்பம், விழுப்புரம். இது எதற்காக தொடங்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொரோனாவில் பாதிப்படைந்த மாணவர்களுக்காக 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக இதை இல்லம் தேடி கல்வி திட்டம் தொடங்கியிருப்பாங்க. ஆண்டு முக்கியம் 2021. நாலாவது வினா, கலையரசன் கமிட்டி எதனுடன் தொடர்புடையது? கலையரசன் கமிட்டி எதனுடன் தொடர்புடையது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இடஒதுக்கீடு தொடர்பாக கலையரசன் கமிட்டி தொடர்புடையது. எதற்காக பார்த்தீங்கன்னா, மருத்துவக் கல்லூரியில் இடஒதுக்கீடுக்காக இந்த கமிட்டி போட்டிருப்பாங்க. கடைசியாக என்ன சொல்லியிருப்பாங்கன்னா 7.5% இடஒதுக்கீடு கொடுத்துருப்பாங்க. ஐந்தாவது வினா, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று பாடியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று பாடியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி பாரதியார். ஆறாவது வினா, ராஜாஜி அறிமுகப்படுத்திய கல்வி முறை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குலக்கல்வி முறை. ஏழாவது வினா, தமிழகத்தில் உள்ள கல்லூரிகளில் தமிழ் பயிற்று மொழியாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1970. எட்டாவது வினா, தமிழகத்தில் 10+2+3 எனும் கல்வி முறை அமலுக்கு வந்த ஆண்டு? சரியான விடை ஆப்ஷன் பி 1978. இந்த 10+2+3 அப்படிங்கிற திட்டத்தை எந்த குழு பரிந்துரைக்கும்னா கோத்தாரி கல்விக்குழு. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1964. அது தமிழகத்தில் எப்போ நடைமுறைக்கு வருதுன்னா 1978. ஒன்பதாவது வினா, சென்னை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஒரு முக்கியமான வினா. சென்னை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி கிபி 1857. பத்தாவது வினா, சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கிபி 1929. 11வது வினா, திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இது ஒரு முக்கியமான வினா. திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இது சரியான விடை ஆப்ஷன் சி கிபி 2009 செப்டம்பர் 30. 12வது வினா, கிராமங்களில் கர்ணம் என்ற பதவி நீக்கப்பட்டு கிராம நிர்வாக அலுவலர் பதவி உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1980. கிராமங்களில் கர்ணம் என்ற பதவி நீக்கப்பட்டு கிராம நிர்வாக அலுவலர் பதவி உருவாக்கப்பட்ட ஆண்டு 1980. 13வது வினா, தமிழ்நாட்டின் வளர்ச்சி பாதையின் சிறந்த குணாதிசயத்தை வெளிப்படுத்தும் சீரிய திட்டமாக அறியப்படுவது எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ மதிய உணவு திட்டம். 14வது வினா, எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் எங்கு எப்பொழுது தொடங்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருச்சி, ஜூலை 1 1982. சத்துணவு திட்டம் திருச்சியில் ஜூலை 1 1982 தொடங்கப்பட்டது. 15வது வினா, தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற முதல் தமிழ் நடிகர் யார்? தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற முதல் தமிழ் நடிகர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிவாஜி கணேசன். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1971 பெற்றிருப்பாங்க. 16வது வினா, தமிழ்நாட்டின் முதல் பெண் நீதிபதி யார்? ஒரு முக்கியமான வினா. தமிழ்நாட்டின் முதல் பெண் நீதிபதி யார்? சரியான விடை ஆப்ஷன் டி பத்மினி ஜேசுதுரை. உங்களுக்கான வினா பாருங்க, தமிழ்நாட்டின் முதல் பெண் மேயர் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. 17வது வினா, தமிழில் வெளிவந்த முதல் நாவல் எது? ஒரு முக்கியமான வினா. தமிழில் வெளிவந்த முதல் நாவல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பிரதாப முதலியார் சரித்திரம். 18வது வினா, தமிழ்நாட்டில் வெளியான முதல் நாளிதழ் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மதராஸ் மெயில். 19வது வினா, தமிழ்நாட்டில் வெளியான முதல் தமிழ் நாளிதழ் எது? அது நாளிதழ், இது தமிழ் நாளிதழ் கேட்குறாங்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சுதேசமித்திரன். 20வது வினா, 1939 வெளியிடப்பட்ட ஜீவிய சரித சுருக்கம் யாருடைய சுயசரிதை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இரட்டைமலை சீனிவாசன். எந்த ஆண்டு பாருங்க, 1939 ஜீவிய சரித சுருக்கம் யாரோட சுயசரிதைனா இரட்டைமலை சீனிவாசன். 21வது வினா, தமிழ்நாட்டின் நுழைவாயில் எது? தமிழ்நாட்டின் நுழைவு வாயில் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் நுழைவாயில் தூத்துக்குடி. 22வது வினா, டிட்கோ தொடங்கப்பட்ட ஆண்டு. டிட்கோ தொடங்கப்பட்ட ஆண்டு.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1965. டிட்கோ தொடங்கப்பட்ட ஆண்டு 1965. 23வது வினா, தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி எது? தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சிவகங்கை. 24வது வினா, தமிழ்நாட்டின் புனித பூமி எது? தமிழ்நாட்டோட புனித பூமி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ராமநாதபுரம். 25வது வினா, சிப்காட் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஒரு முக்கியமான வினா. சிப்காட் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1971. சிப்காட் 1971. 26வது வினா, புவியியலாளர்களின் சொர்க்கம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சேலம். 27வது வினா, தமிழகத்தில் முதன் முதலாக பழைய கற்கால கருவிகளை சென்னைக்கு அருகிலுள்ள பல்லாவரத்தில் கண்டறிந்தவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ராபர்ட் ப்ரூஸ்பூட். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1863. ஒரு முக்கியமானது. 28வது வினா, யுனைடெட் நேஷனல் கட்சியை தோற்றுவித்தவர் யார்? யுனைடெட் நேஷனல் கட்சியை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சுப்பராயர். 29வது வினா, டான்சி தொடங்கப்பட்ட ஆண்டு. டான்சி தொடங்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1965. டான்சி தொடங்கப்பட்ட ஆண்டு 1965. 30வது வினா, தமிழ்நாடு மாநில சிறு தொழில் வளர்ச்சிக் கழகம் அதாவது டான்ஜிட்கோ தொடங்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 1970. டான்ஜிட்கோ 1970. 31வது வினா, ஆகஸ்ட் 15 1947இல் இந்திய சுதந்திரம் பெற்ற போது தமிழகத்தின் முதல்வராக இருந்தவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். 32வது வினா, தமிழ்நாடு திட்டக்குழு நிறுவப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 25/5/1971. இது ஒரு முக்கியமான வினா. இது தமிழ்நாடு திட்டக்குழு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 25/5/1971. 33வது வினா, தமிழ்நாட்டு திலகர் யார்? தமிழ்நாட்டு திலகர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வ.உ. சிதம்பரம். 34வது வினா, தமிழகத்தின் முதல் பெண் பதிப்பாளர் யார்? தமிழகத்தின் முதல் பெண் பதிப்பாளர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி SR Kannammal. 35வது வினா, 1956இல் எட்டயபுரத்தில் இலவச மதிய உணவு திட்டத்தை துவக்கியவர் யார்? 1956இல் எட்டயபுரத்தில் இலவச மதிய உணவு திட்டத்தை துவங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி காமராஜர். ஆண்டு முக்கியம், 1956. 36வது வினா, 2006இல் பெரும் தலைவர் காமராஜர் பிறந்த நாளான ஜூலை 15 கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மு கருணாநிதி. அப்போ ஜூலை 15 வந்து கல்வி வளர்ச்சி நாள், அதை அறிவித்தவர் யாருன்னா மு கருணாநிதி. ஆண்டு முக்கியம், 2006. 37வது வினா, TN தீக்ஷா என்பது என்ன? TN தீக்ஷா என்பது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆசிரியர்களுக்கான தேசிய மின்மய பணித்தளம். TN தீக்ஷானா ஆசிரியர்களுக்கான தேசிய மின்மய பணித்தளம். 38வது வினா, நவீன தமிழ் சிறுகதைகளின் தந்தை யார்? நவீன தமிழ் சிறுகதைகளின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வ.வே.சு ஐயர். 39வது வினா, பாரதிதாசனுக்கு புரட்சி கவி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? ஒரு முக்கியமான வினா, பாரதிதாசனுக்கு புரட்சி கவி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தந்தை பெரியார். பாரதிதாசனுக்கு புரட்சி கவி என்ற பட்டத்தை வழங்கியவர் யாருன்னா தந்தை பெரியார். 40வது வினா, தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் யார்? தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தந்தை பெரியார். தந்தை பெரியாரோட இதழ் பண்ணி பாருங்க. 1925 வந்து குடியரசு அப்படிங்கிற இதழ் தொடங்கியிருக்காரு. 1926 திராவிடன், 1928 ரிவோல்ட், 1930 வந்து குடும்ப கட்டுப்பாடு, 1933 வந்து புரட்சி, 1934 வந்து பகுத்தறிவு, 1935 விடுதலை. இது எல்லாமே யார் பண்ணியிருக்காங்கன்னா தந்தை பெரியார். 41வது வினா, இந்தியாவின் முதல் பெண் டாக்டர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். 42வது வினா, இந்தியாவின் ஏவுகணை மனிதன் யார்? இந்தியாவின் ஏவுகணை மனிதன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ APJ Abdul Kalam. இந்தியாவின் ஏவுகணை மனிதன்னா APJ Abdul Kalam. உங்களுக்கான வினா, இந்தியாவின் ராக்கெட் மனிதன் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. 43வது வினா, இளைய கலாம் யார்? இளைய கலாம் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மயில்சாமி அண்ணாதுரை. 44வது வினா, தனித்தமிழ் இசைக்காவலர் யார்? தனித்தமிழ் இசைக்காவலர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி அண்ணாமலை செட்டியார். தனித்தமிழ் இசைக்காவலர் அண்ணாமலை செட்டியார். 45வது வினா, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் யார்? தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். 46வது வினா, தமிழ் பத்திரிகை உலகின் தந்தை. தமிழ் பத்திரிகை உலகின் தந்தை. சரியான விடை ஆப்ஷன் டி ஜி சுப்பிரமணிய ஐயர். 47வது வினா, தமிழ் நாடகத்தின் தந்தை யார்? தமிழ் நாடகத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பம்மல் சம்பந்த முதலியார். 48வது வினா, ஆஸ்கார் விருது பெற்ற முதல் தமிழர் யார்? ஆஸ்கார் விருது பெற்ற முதல் தமிழர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி AR Rahman. 49வது வினா, விவசாயத்தில் காணப்படும் சிக்கல்களை தீர்ப்பதோடு விதைகள், உரங்கள் போன்ற தகவல்களை விவசாயிகளுக்கு தெரிய வைக்க உதவும் செயலி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உழவன் செயலி. இந்த உழவன் செயலி எந்த ஆண்டு உருவாக்கியிருப்பாங்கன்னா 2018. முக்கியமானது உழவன் செயலி 2018. கடைசி வினா, தமிழ்நாட்டில் ஜமீன்தாரி முறை ஒழிக்கப்பட்ட ஆண்டு. தமிழ்நாட்டில் ஜமீன்தாரி முறை ஒழிக்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் சி 1948. தமிழ்நாட்டில் ஜமீன்தாரி முறை ஒழிக்கப்பட்ட ஆண்டு 1948. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகம் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமாக ஒரு 50 நாட்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.